ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு வெளியான தெலுங்கு திரைப்படம் எமகோலா என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தில் அப்போதைய தெலுங்கு சூப்பர் ஸ்டாரான என் டி ராமாராவ் நடித்திருந்தார். எமகோலா என்ற இந்த திரைப்படம் யமனுக்கும் மனிதனுக்குமான விவாதத்தை மையமாக கொண்டது. யமனின் சிஷ்யன் சித்திரகுப்தனால் தவறுதலாக மரணமடையச் செய்து கொண்டு செல்லப்பட்ட மனிதன் யமனோடு விவாதம் செய்து பூமிக்கு அழைத்து வருவதாக கதை. மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்ற இந்த திரைப்படம் இந்தியில் லோக் பர்லோக் என்ற பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியானது. தமிழ் மொழியில் எமனுக்கு எமன் என்ற பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தமிழில் வெளியானது. எமனுக்கு எமன் என்ற இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் sivajiganesan, ஸ்ரீபிரியா மற்றும் பலர் நடித்திருந்தனர். இயக்குனர் யோக்நாத் இந்த திரைப்படத்தை இயக்கியிருந்தார். அதன் பின்னர் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு யமதுங்கா என்ற தெலுங்கு பெயரில்.